கொஞ்சம் நிக்குங்க வந்துட்டு புடிச்சிச்சு என்ன பிக்காசு போங்க கை காபடி நிந்தபடி அந்த மீனை யாரே காணومه ஏய் இந்த போடுறவன அமுபை நிந்தபடி இங்க யூஸ் பரா கை காபடி கை காபடி நிந்தபடி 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 நல்ல கை பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம் அய்யோ ஏய் ஏசி ஏசி மாத்தறத விட இது ஆ அது வந்தாரு அது வந்தே தெரியல தெரியல என்ன பண்ணுவாரு மரியாயிடுச்சு

எங்க இருந்து உட்காங்க கொண்டைய